Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் நேற்று இருந்து ஒரே பரபரப்பான அரசியல் என்ன அப்படின்னா, நேற்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கட்சியினர் வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடினாங்க. அதே போல் நலத்திட்ட உதவிகள் வந்து நிறைய வந்து செஞ்சிருந்தாங்க. எடப்பாடி அவர்களும் வந்து முக்கிய தீர்மானங்கள்லாம் வந்து அவருடைய கட்சி அலுவலகத்தில் வந்து நிறைவேற்றிருக்காரு. இனிமே அரசியல் அதிரடி மாற்றம் அதிகமாக வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு வந்து ஒரு கடிதமும் எழுதியிருக்காரு. அந்த நிலையில நேற்று ரொம்ப நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் போயஸ் கார்டன் இல்லத்திற்கு வந்து மரியாதை செலுத்திருக்காரு. இதுதான் கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏற்கனவே வந்து பார்த்தங்க அப்படின்னா சீமான் அவர்களை ரஜினி சந்திச்சு தான் இந்த நிலைமையில அந்த கட்சி இருக்குதுன்னே நம்ம சொல்லலாம். அதாவது அவர் வந்து சங்கியா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்த தம்பிகளே சொல்லி இப்ப எல்லாருமே வந்து சீமான் அவர்களை ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு அவர் தனி மரமா இருக்காருன்னே நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கு வந்து சங்கி அப்படின்றதுக்கு ஒரு விளக்கமும் வந்து அண்ணன் அவர்கள் வந்து கொடுத்தாரு. சங்கினா நண்பேண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கமும் வந்து அவர் கொடுத்தாரு. இதை கேட்ட தம்பிகள் தான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு. என்னடா சங்கின்றது புது விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காரு, நண்பேண்டா அப்படின்னு சொல்லிட்டு. நாம் தமிழர் தம்பிகள் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவருடைய பல விமர்சனங்களும் அதுல வந்து அடங்கி இருக்கணும்னு சொல்லலாம். இந்த நிலையில் போயஸ் கார்டன் வந்த rajinikanth அவர்கள் மரியாதை நிமித்தமாக வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு அவரு கம்முன்னு வந்திருக்கலாம். அது உக்காந்து அவர் பத்திரிகையாளர்லாம் சந்திச்சுட்டு ஆறாம் முறை பேசிட்டு வந்திருக்காரு. அங்க முக்கியமா ஒருத்தர் இருந்தார், அது பாத்தீங்களா, பெங்களூர் புகழேந்தி. அதாவது அவரை சொல்லலாம், ஓபிஎஸ்ல இருந்தாரு, இபிஎஸ்ல இருந்தாரு, மறுபடியும் டிடிவி கிட்ட இருந்தாரு. ஒரு அங்கங்க வந்து ஒரு பச்சோந்தி மாதிரினே கூட சொல்லலாம், அங்கங்க தாவிட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரஜினி அவர்கள் கூட வந்து நேற்று வந்து இருந்தாரு. ஆனா இப்போ ரஜினியோட பிளேபேக் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த அதிமுக கட்சிகள் ஒட்டுமொத்தமா ஒன்று சேரணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாருன்னு சொல்லிட்டு மக்களாகிய அவங்களும் பேசுறாங்க, கட்சி வட்டாரத்திலே வந்து பேசுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, பாஜக மொத்த பேரும் வந்து ஒரே அணியில வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆசையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன் இதை முக்கியமா கவனிக்கப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை வருடங்கள் வந்து ஜெயலலிதா பிறந்தநாள் வந்திருக்கு. அதாவது இத்தனை வருடன்றதை விட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருந்ததுல இருந்தே வந்து பிறந்த நாள் வந்து வருட வருடம் வந்து கொண்டாடி தான் இருக்காங்க. அது இல்லாம போயஸ் கார்டன்ல அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருடைய அண்ணன் மகள் இருக்கும் பொழுதும் அடிக்கடி வந்து கொண்டாடின்னு தான் வந்து இருக்காங்க. அப்பெல்லாம் வராத rajinikanth இப்பதான் வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தணுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. இது வந்து பாஜகவின் தூது அப்படின்னே வந்து பல பேர் வந்து சொல்றாங்க. அதே போல நேற்று வந்து பார்த்தங்க அப்படின்னா, ஆனால் இப்போ rajinikanth வந்து மரியாதை செலுத்தணும்னா ஒரு பேசும் பொருளாவே ஆகிடுச்சு. சரி, rajinikanth வந்தார், இதெல்லாமே விட்டுருங்க, நம்ம அந்த அதுக்குள்ள ஆழமா வந்து போக வேண்டாம். ஆனா ஓபிஎஸும் சிதறி போன அதிமுகவும் ஒன்று சேரணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்க கருத்துக்களை வந்து கீழே கருத்து தெரிவிங்க. ரஜினி அவர்கள் வந்து பிளவுபட்ட அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி ஒன்று கூடணும்னு சொல்லிட்டு போயஸ் கார்டன் வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்க கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. அதே போல ரஜினியோட ஆதரவு முழுக்க முழுக்க இந்த வாட்டி அதிமுக கூட்டணிக்கே இருக்கும் போல இருக்கு. அதாவது அதிமுக கூட்டணினா அதுக்கு கிடையாது, பிஜேபியும் அதிமுகவும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா அந்த கூட்டணிக்கு வந்து அவருடைய ஆதரவு இருக்கும்னு சொல்லிட்டு மறைமுகமா பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேருவாங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து கொஞ்சம் பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.